மசினகுடியிலிருந்து உதகை செல்லும் சாலையில் உலா வந்த புலி சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதி அடர்ந்த வனப்பகுதியை கொண்டுள்ளது. இந்த வனப்பகுதியில் யானை, புலி, மான், சிறுத்தை, கரடி, காட்டெருமை உள்ளிட்ட ஏராளமான வனவிலங்குகள் மற்றும் அரிய வகை பறவை இனங்களின் வசிப்பிடமாக காணப்படுகிறது. இந்நிலையில் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியில் கடந்த சில நாட்களாக பெய்து வந்த மழை காரணமாக வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்தும் அவ்வப்போது சாலையோரங்களில் உலா வருவது வேடிக்கையாகிவிட்டது. அதேபோல் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியில் புலிகளின் எண்ணிக்கை அதிகரித்து இவ்வனப்பகுதியில் அமைந்துள்ள சாலையோரங்களில் அவ்வப்போது உலா வருகின்றன. முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியில் அமைந்துள்ள மசினகுடியில் இருந்து உதகை செல்லும் சாலையில் உலா வந்த புலியை அவ்வழியாக வாகனத்தில் வந்த வெளி மாநில சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். வீடியோ பதிவு செய்து சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டுள்ளனர்.